kovai ரயில் நிலையம் அருகே உள்ள போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் உணவகத்தில் பிரியாணி சாப்பிடும் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் கலந்து கொள்ள நூற்றுக்கணக்கான உணவு பிரியர்கள் குவிந்தனர். போட்டியில் மூன்று பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம், நான்கு பிரியாணி சாப்பிடுவோருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம், ஆறு பிரியாணி சாப்பிடுவோருக்கு ரூபாய் ஒரு லட்சம் பரிசு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பால் கவரப்பட்ட உணவு பிரியர்கள் எதிர்பார்த்ததை விட ஐந்து மடங்கு அதிகமாக வந்து குவிந்தனர். போட்டியாளர்கள் டோக்கன்கள் மூலம் குழுக்களாக பிரிக்கப்பட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிடும் போட்டிகள் நடத்தப்பட்டன. அரை மணி நேரத்தில் வரையறுக்கப்பட்ட அளவு பிரியாணிகளை சாப்பிட வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டது. ஆண்கள் மட்டுமின்றி பெண்களும் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். சிக்கன் பிரியாணி பெரிய பாத்திரத்தில் வைக்கப்பட்டதால் அளவு அதிகமாக இருந்தது. இதனால் பலரும் திணறி திணறி சாப்பிட்டனர். சிலர் சாப்பிட முடியாமல் இடையிலேயே விலகினர். போட்டியில் பங்கேற்றவர்களில் கணேசமூர்த்தி என்பவர் தனது ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட மகனுக்காக நிதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் பங்கேற்றதாக தெரிவித்தார். இது பார்வையாளர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கோவையிலிருந்து மட்டுமல்லாமல் கேரளாவிலிருந்தும் பலர் இந்த போட்டியில் பங்கேற்க வந்திருந்தனர். உணவு பிரியர்களின் மகிழ்ச்சிக்காகவும் உதவி தேவைப்படுவோருக்கு உதவும் நோக்கிலும் இதுபோன்ற போட்டிகளை தொடர்ந்து நடத்த திட்டமிட்டுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
ஒரு ஆயாமாவும் வேலை பார்க்கணும். அடுத்த பொண்ணு அவளையும் வச்சு பார்க்கணும். செவன்த்து படிக்க எல்லாத்தையும் தூத்துக்குடியில் இழந்துட்டு தான் அங்கே வந்து வாடகை வீட்டில் இருக்கு. பிரியாணி சாப்பிடுங்க. இந்த டிவி பார்க்குறவங்க ஏதாட்டும் என் பையனுக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கணேசமூர்த்தி, நான் இங்கே தான் காஞ்சிபுரத்தில் ஒரு பாலக்காடு டிரைவர் சொன்னார். அவர் நானும் தான் வந்து பேர் கொடுத்தோம். அவர் வந்தாரோ அவர் வந்தாரோ வரலையான்னு தெரியல.
அப்படியே பின்னாடி போனீங்க.
நான் வந்து சேர்ந்தேன்னு ஒரு மன தைரியம் சேர்ந்து ஆர்டிஸ்ட் பிறக்கும் போதே ஆர்டிஸ்ட் எல்லாம் நல்லா இருக்கு. அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட மாட்டான். என் பையனை நானும் என் ஒய்ஃபு தான் பார்த்துக்கணும். ஒரு பைக்கில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய பைக் வச்சு சுத்தம். ஒரு காரில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய காரில் வச்சு அவனுக்கு அவனாவே அவன் வேலையை பார்க்க மாட்டான்.